ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாய்பாபாவின் ஆசிர்வாதத்தால் நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவோம். சாய்ராம். நம் சாய்பாபா நம் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். சாய்ராம். சாய்பாபா நம் கனவில் வந்திருப்பது என்பது ஒரு மகத்தான ஒரு ஆசிர்வாதம் மட்டுமல்ல சாய்ராம், அது உங்கள் வாழ்வின் சகல தடைகளையும் நீக்கி நன்மைகளை நோக்கி தடையின்றி பாய செய்யும் ஒரு தெய்வீக பாபாவின் ஆசிர்வாதம்தான் சாய்ராம். பாபா கனவில் தோன்றுவது என்பது பாபா அவர் நம் கர்ம வினைகளை தாமே ஏற்றுக்கொண்டு நம்மை ஒரு புதிய ஒளிமயமான பாதைக்கு அழைத்து செல்கிறார் என்ற அர்த்தம். சாய்ராம். நாம் இதனை ஒரு சாதாரண நிகழ்வாக பார்க்காமல் நம் கவலைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன என்பதற்கான அத்தாட்சியாக கருதுங்கள் சாய்ராம். பாபா நம் கனவில் வரும்போது ஒரு அமைதியான அதிர்வு நம் ஆழ்மனதில் நிச்சயமாக ஏற்படும் சாய்ராம். இது நம் வாழ்வில் இனி நடக்கப் போகும் அனைத்து காரியங்களும் எவ்வித தடையுமின்றி ஒரு ஓட்டமாக அமைய வழிவகுக்கும் அறிகுறிதான் சாய்ராம். நீங்கள் எதை பற்றி அதிகம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாக மிக இயல்பாக உங்களை தேடி வரும். உங்கள் முயற்சிகளில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகி ஒரு நதி எவ்வாறு தடையின்றி கடலை நோக்கி ஓடுவது போல உங்கள் லட்சியங்களை நோக்கி நீங்கள் நிச்சயம் முன்னேறுவீர்கள் சாய்ராம். பாபா உங்களிடம் சொல்லும் செய்தி ஒன்றே ஒன்றுதான், எப்போதும் என்னையே நினைத்திரு. உன்னுடைய சுமைகளை நான் சுமக்கிறேன். எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நடக்கும் அனைத்துமே நன்மையாகவே நடக்கும் என்பதுதான் அது. இந்த அருள் ஓட்டம் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் தொழிலில் வெற்றியையும் மனதில் பேரமைதியையும் இடைவிடாது கொண்டு வந்து சேர்க்கும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் எவ்வித சந்தேகமும் இன்றி பாபா மீது மேல் நம்பிக்கை வையுங்கள் சாய்ராம். நம்பிக்கை வையுங்கள் சாய்ராம். உங்கள் வாழ்க்கையின் கடினமான பாதைகள் இனி இனிமையானதாக மாறும். நம் பாபாவின் அருளால் ஒரு சீரான முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். இந்த தெய்வீக ஆசீர்வாதம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி உங்களை சுற்றி உள்ள எதிர்மறை எண்ணங்களை அகற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக எப்போதும் உங்களுடன் இருக்கும்.
பாபா உங்கள் கனவில் வந்த அந்த தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் இனிதே தொடங்கட்டும் சாய்ராம். பாபா உங்கள் கனவில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட உருவத்திலோ வந்தால் அது பாபாவின் பரிபூரண ஆசிர்வாதம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும் என்பதை உணர்த்தும் அந்த தருணம் சாய்ராம். சாய்ராம், நம்மில் பலருடைய மனதில் ஒரு கேள்வி இருக்கும். சாதாரண கனவுகள் போல இதையும் நினைக்கலாமா என்றால் இல்லை சாய்ராம். நம் சாய்பாபா கனவில் வருவது ஒரு தெய்வீக அனுபவமே. அது நம் மனமே உருவாக்கிய கற்பனை அல்ல சாய்ராம். நம் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மாற்றத்திற்கான ஒரு மென்மையான அறிகுறி. நாம் விழித்திருக்கும் போது தானாகவே ஏதேதையோ பேசிக்கொண்டு இருக்கும். ஆனால் கவலை, பயம், ஆசை, கோபம் எல்லாம் கலந்து இருக்கும். ஆனால் சாய்ராம், நாம் தூங்கும் பொழுது நம் மனம் அமைதியாக இருக்கும். அப்போதுதான் இறைவன் நம்மிடம் பேச ஆரம்பிக்கிறார். அந்த நிலையில் நம் சாய்பாபா கனவில் தோன்றுவது மிகவும் விசேஷமானது சாய்ராம். பலர் சொல்வார்கள், நான் சாய்பாபாவை நினைத்ததே இல்லை, ஆனாலும் பாபா என் கனவில் வந்தார் என்று. அதன் அர்த்தம் என்னவென்றால், நம் ஆன்மா ஏற்கனவே அவரை தேடிக்கொண்டு இருக்கிறது. நம் மனம் மறுத்தாலும் ஆன்மா மறுக்காது. நம் சாய்பாபா கனவில் வந்தார் என்றால் அவர் நம்மை விட்டுவிடவில்லை. பாபா எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு இருக்கிறார் என்பதற்கான ஒரு உறுதியான அடையாளம். நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சோதனையில் இருக்கலாம், மன உளைச்சலில் இருக்கலாம், ஒரு பிரச்சனையில் தீர்வு காணாமல் தவித்து கொண்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் பாபா கனவில் வருவது, என் குழந்தையே, நீ எதற்கும் பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று சொல்லும் ஒரு அமைதியான ஆறுதல்தான் சாய்ராம். சிலர் கனவில் பாபா சிரிப்பதைப் போல காட்சி தருவார். அந்த சிரிப்பு வெறும் சிரிப்பல்ல சாய்ராம். அது உங்கள் வாழ்க்கையில் உள்ள கவலைகள் விரைவில் தீரும் என்பதற்கான ஒரு அறிகுறி. அந்த சிரிப்பு என்ன சொல்கிறது தெரியுமா? நீ எடுத்த முடிவு சரியான வழியில் சென்று கொண்டு இருக்கிறது என்பதையும் அந்த சிரிப்பு சொல்கிறது சாய்ராம். சிலருக்கு பாபா பேசாமல் பார்த்து கொண்டே இருப்பார். இதன் அர்த்தம் என்னவென்றால், பதில்கள் உங்களுக்குள்ளே இருக்கின்றன. நீ வெளியில் தேடாதே, உங்களுக்குள் அமைதியாக நீயே உட்கார்ந்து கேள் என்று அர்த்தம் சாய்ராம். சிலருக்கு சாய்பாபா கனவில் கைப்பிடித்து அழைப்பார். இது மிகவும் ஆழமான அர்த்தம் கொண்டது.
நம் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம் வரப்போகிறது என்று அர்த்தம். பழைய துன்பங்கள், பழைய நாம் சந்தித்த அவமானங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். ஒரு புதிய பாதையில் நீங்கள் நடக்கப் போகிறீர்கள் என்பதற்கான அழைப்பு அது. சிலருக்கு பாபா கனவில் பிரசாதம் தருவார். பிரசாதம் என்றால் வேறு எதுவும் இல்லை சாய்ராம், அது பாபாவின் ஆசீர்வாதம்தான். நீங்கள் கேட்பது கிடைக்கும் என்பதற்கான உறுதி அது. ஆனால் அது நீங்கள் நினைக்காத வழியில் இல்லாமல் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் வழியில் அது கிடைக்கும். சில நேரங்களில் நம் சாய்பாபா கனவில் கோபமாக இருப்பது போல தோன்றும். அதற்கு நாம் பயப்பட வேண்டாம் சாய்ராம். அது தண்டனை அல்ல, அது நமக்கான எச்சரிக்கை. நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் வழி உங்களுக்கு நல்லதல்ல என்பதை பாபா மென்மையாக சொல்லும் விதம் அது. வாழ்க்கையில் சில பழக்க வழக்கங்கள், சில மனிதர்கள், சில எண்ணங்கள் உங்களை பின்னோக்கி இழுத்து கொண்டு இருக்கலாம். அதிலிருந்து விலக வேண்டும் என்பதற்கான பாபாவின் அந்த தோற்றம். நம்மில் பலருக்கு இந்த கேள்வி இருக்கும், சாய்ராம், இது உண்மையான கனவா இல்லை என் மன கற்பனையா என்று. ஒரு விஷயம் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நம் சாய்பாபா கனவில் வந்த பிறகு உங்கள் மனதில் ஒரு அமைதி இருக்கும், பயம் இருக்காது, மனதில் ஒரு தெளிவு இருக்கும். அதுதான் நம் சாய்பாபாவின் கனவின் அடையாளம். சாதாரண கனவுகள் எழுந்தவுடன் நாம் மறந்து போய்விடுவோம். ஆனால் பாபா கனவு நாட்கள் கடந்தும் நம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். நம் சாய்பாபா கனவில் வருவது எல்லோருக்கும் ஒரே அர்த்தம் இல்லை சாய்ராம். ஒவ்வொருவரின் வாழ்க்கை நிலையை பொறுத்து அதன் அர்த்தம் மாறும். ஒவ்வொருவருக்கு அது பொறுமையை கற்றுக் கொடுக்கும், மற்றொருவருக்கு நம்பிக்கையை ஊட்ட வரும். பாபா எப்போதும் நேரடியாக சொல்ல மாட்டார். அனுபவத்தின் மூலமே நம் சாயப்பா புரிய வைப்பார் சாய்ராம். ஒரு முக்கியமான விஷயம், நம் சாய்பாபா கனவில் வந்தால் அதை பெருமையாக கொள்ளுங்கள். அது நம் பாபா நம்மை ஆசீர்வாதம் செய்யவே வந்திருக்கிறார். சாயப்பாவை கனவில் கண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று பலர் கேட்பார்கள். அதிகம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை சாய்ராம். தினமும் ஒரு நிமிடம் கூட அவரை நினைத்து நன்றி சொல்லுங்கள். சாய்ராம், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் நல்லதற்கே. அனைத்தையும் நம் சாயப்பாவிடம் ஒப்படையுங்கள். எல்லாம் பாபாவின் பொறுப்பு என்று மனதில் சொல்லுங்கள். எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது.
எனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பாபாவின் ஆசீர்வாதம் என்னுடன் எப்போதும் இருக்கிறது. நம் சாயப்பா கனவில் வருவது ஒரு வாக்குறுதி. நீ தனியாக இல்லை என்பதற்கான வாக்குறுதி தான் சாய்ராம். வாழ்க்கை எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் அந்த இருளில் ஒரு விளக்கு எரிகிறது என்பதற்கான ஒரு அடையாளமே அது. அந்த விளக்குத்தான் நம் சாயப்பா. நம்பிக்கையை விடாதீர்கள், பொறுமையை கைவிடாதீர்கள். காலம் வந்தால் நீங்கள் கனவில் கண்ட அனைத்தும் நிஜ வாழ்க்கையில் நிச்சயம் வரும் சாய்ராம். நம்பிக்கையோடு இருங்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.